நீ மலையை தகர்க்கிற, மலையை மணல் எம் சாண்டுங்கிற கேட்க நல்லா தான் இருக்கு. மலையை வெட்டிடுவ, என்ன பண்ணுவ? கல்லாக்கி சாலையை போட்டுருவ, மணலாக்கி மாளிகை கட்டிடுவ. சரி, மலை இல்லைன்னா நிலம் பாலைவனம் ஆயிருமே, அதை ஏன் சிந்திக்கல? உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை உனக்கு அளிக்கிற உரிமை எவன் கொடுத்தது? நீ பெரிய கொம்பன் தானே, நீ பெரிய விஞ்ஞானி தானே, தோசை மாவை புளிக்க வச்சிருவியா? பாலை தயிராக்கிடுவியா? யாரா சொல்லு. உன்னால இதோட சேர்ந்தா ஹெச் டூ ஓ ஹைட்ரஜன் ரெண்டு விழுக்காடு ஆக்சிஜன் ஒரு விழுக்காடு சேர்ந்தா தண்ணீர் ஆக்கி காட்டேன், மாத்தேன். இதோட இது சேர்ந்தா ரத்தத்தை உருவாக்கிடலாம், உருவாக்கி காட்டேன். அறிவியல் இல்லை, முடியல. இல்லை, மழை இல்லாத நிலம் பாலைவனம்னு அடிப்படை அறிவு கூட இல்லையே, உன்கிட்ட ஆட்சியை கொடுத்து நாங்கள் எப்படி வாழ்றது? சொல்லு, நீங்கள் சொல்லுங்க எப்படி? இங்கே அடிப்படையே தப்பாக இருக்கு. அதனால தான் ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல நாங்கள், ஆட்சி முறை மாற்றத்திற்கு வந்த புரட்சியாளர்கள். என்ன முறை? அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள்ங்கிறோம். அப்ப இந்த கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்க வரல, இதை தகர்த்துட்டு புதிய ஒரு கட்டடம் கட்டணும்னு நினைக்கிறோம். அப்ப எப்படி கட்டடம்? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்ககிட்ட. ரெண்டு தொகுதியில் இவர் போட்டிடுறாரு. இப்போ அருமை சகோதரர் ராகுல் காந்தி ரெண்டு தொகுதியில் போட்டிடுறார், ரெண்டுலையுமே வெல்றார். ஒரு தொகுதியை பதவி விலகுவார்ல. அப்போ வலுக்கட்டாயமாக மக்களின் மீது ஒரு தேர்தல் திணிக்கப்படுதா இல்லையா? இது யாரோட திமிரு? இதுக்காகிற செலவுக்கு யார் பொறுப்பு? இப்போ ரெண்டு தேர்தலில் ஏன் போட்டிடுற? ரெண்டு தொகுதியில் மக்களின் மீது நம்பிக்கை இல்லையா? உன் தலைமை மீது நம்பிக்கை இல்லையா? யார்கிட்ட பதில் இருக்கு? யார்கிட்ட பதில் இருக்கு? எம்எல்ஏவா இருக்கும்போதே எம்பிக்கு எதுக்கு போட்டிடுறாரு இவரு? இந்த பதவி பத்தலை, அங்க போட்டிடுறிய, எம்பியா வென்றுட்டா எம்எல்ஏ வர்றீங்க, பதவி விலகிறீங்க, மறுபடியும் ஒரு இடைத்தேர்தல் வருது. இது எவ்வளவு பெரியது? இந்த செலவை யார் ஏற்பா? வைக்க பதில் சொல்லுங்க, யார் ஏற்பா? யார் ஏற்பா? அப்ப நீ என்ன செய்யணும்? இங்க என்ன மாறுதல் தேவைப்படுது? இவர் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்கு வாங்கி வென்றிருக்கார், ஒருத்தன் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குல தோற்றுக்கான்னா இவர் விலகிட்டார்னா ரெண்டாவது இடத்துல இருந்து அவனே மீதி இருக்கிற காலங்களில் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்வார் அப்படின்னு ஒரு மாற்று அமைப்பை மாற்றணும். அப்படி இல்லை இந்த இடைத்தேர்தல்னா இந்த இடைத்தேர்தலுக்கு இருபத்தஞ்சு கோடி செலவாகுதுன்னா இருபத்தஞ்சு கோடியை கட்டிட்டு போய் நீ பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ஏற்றுக்க, உன் காசுல இந்த செலவுல இந்த தேர்தல் நடக்கும். நீ கொழுப்படுத்து போய் பதவி ஆசைக்கு அங்கே போனீங்கன்னா மக்கள் காசுல தேர்தல் நடத்த முடியாது. மாறுதல் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இது போல மாறுதல்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்.